வினா எண் 1. எந்த ஏரியில் ஸ்ரீஹரிகோட்டா தீவு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ கொல்லோரு ஏரி, பி சில்கா ஏரி, சி பழவேற்காடு ஏரி, டி அஸ்தமுடி ஏரி. சரியான விடை சி பழவேற்காடு ஏரி. வினா எண் 2. எந்த ஏரியில் இந்தியாவில் முதல் மிதக்கும் ஆய்வுக் கூடம் காணப்படுகிறது? ஆப்ஷன் ஏ லோக்டாக் ஏரி, பி ஊலார் ஏரி, சி வேம்பநாடு ஏரி, டி ரேணுகா ஏரி. சரியான விடை ஏ லாக்டாக் ஏரி. வினா எண் 3. நர்மதா நதி பின்வரும் எந்த மாநிலங்களில் பாய்ந்து செல்கின்றன? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், பி மத்திய பிரதேசம், கர்நாடகா, குஜராத், சி ஓடிசா, மகாராஷ்டிரா, குஜராத், டி மகாராஷ்டிரா, ஓடிசா, மத்திய பிரதேசம். சரியான விடை ஏ மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத். வினா எண் 4. எந்த நதியின் மீது பாபநாசம் நீர்மின் திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது? Option A Thamirabarani, B Vaippar, C Vaigai, D Vellar. சரியான விடை ஏ தாமிரபரணி. வினா எண் 5. பெண்கள் உடலுறவு திருப்தி அடைந்ததை எப்படி கண்டுபிடிப்பது? ஆப்ஷன் ஏ கட்டிப்பிடிப்பது, பி தள்ளிவிடுவது, சி அதிகமாக மூச்சு விடுவது, டி சோர்ந்து போதல். சரியான விடை சி அதிகமாக மூச்சு விடுவது.